ரயிலொன்றில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறினால் கரையோர மார்க்கத்தின் ரயில் போக்குவரத்து தாமதமாகியுள்ளது. காலையிலிருந்து மருதானை வரை பயணிக்கும் 311 இலக்க இரவு நேர தபால் ரயிலில் அம்பலாங்கொடவில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாணந்துறை, வாதுவ ரயில் நிலையங்களில் உள்ள மக்கள் பாரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கியிருந்தனர். களனிவௌி மார்க்கத்தின் வக பகுதியில் நேற்றிரவு ரயிலொன்று தடம் புரண்டமையினால் களனிவௌி மார்க்கத்தின் 3 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஏனைய ரயில்கள் தாமதமாக சேவையில் ஈடுபடும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயிலை தண்டவாளத்தில் நிறுத்தும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக ரயில்கள் தாமதமடைகின்றமை மற்றும் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுகின்றமை தொடர்பில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
සතියක් ඇත් වගේ කාලයක් ඇතුළත දුම්රිය දෙපාර්තමේන්තුවේ සාමාන්‍යයෙන් දෛනිකව කැන්සල් වෙන, අවලංගු වෙන දුම්රිය වාර ගානට බාහිරව පරිබාහිරව විශාල ප්‍රමාණයක් අවලංගු වෙලා තියෙනවා.
ஒரு வார காலப்பகுதியில் ரயில்வே திணைக்களம் வழமையாக அன்றாடம் ரத்து செய்யும் ரயில் போக்குவரத்துக்கு மேலதிகமாக பாரிய அளவில் ரத்து செய்துள்ளது. கடந்த வாரமும் அதிக ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருந்தன.
ගිය සතියේත් සෑහෙන ප්‍රමාණයක් අවලංගු වුණා.
நேற்று முன்தினம் மாலை 38 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருந்தன.
මේක බැරෑරුම් තත්ත්වයක් දුම්රිය දෙපාර්තමේන්තුවේ. ඉතින් අපි මේක බැලුවා මොකද මේ අවලංගු වීමට හේතුව කියලා.
அவற்றுள் 35 சேவைகள் முக்கிய காரணத்தினால் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
මේක ඇත්තටම වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ගයක් නෙවෙයි.
ரயில் சாரதிகளின் வரவின்மையால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
රියදුරු කුඩා කණ්ඩායමකගේ අත්නෝමතික ක්‍රියාපටිපාටියක් නිසා තමයි මේ දුම්රිය අවලංගු වෙන්නේ.
நேற்று 15 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரயில் சாரதிகளின் வரவின்மையே இதற்கு காரணமாகும்.
පැහැදිලිවම මේක පිටිපස්සේ දේශපාලනය තියෙන.
இந்த ரயில்வே திணைக்களத்திற்கு பாரிய பிரச்சினை.
අනිවාර්යයෙන්ම ඇමතිතුමත් එක්ක කතා කරා, ඒ අදාළ නිලධාරීන් සියලු දෙනාත් එක්ක කතා කරා.
பிரச்சினை தொடர்பில் பார்த்தால் இது ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையும் இல்லை.
ජනතාවෙන් කියන්නේ සතියක් දෙකක් හරි ලංකාවේ කෝච්චි සම්පූර්ණයෙන් නවත්තලා හරි අපි මේක හදනවා.
ஒரு சிறிய சாரதிகள் குழுவினர் தன்னிச்சையான நடவடிக்கைகளினால் இந்த செயற்பாடு இடம்பெற்றுள்ளது.
ඒක ඒ විදිහට කරන්න ඕනේ. මොකද නැත්තම් මේක දිගින් දිගටම පොඩි අත්නෝමතික ක්‍රියාපටිපාටියක් නිසා තමයි මේ දුම්රිය අවලංගු වෙන්නේ.
இதன் பின்னணியில் அரசியல் ஒன்று உள்ளது. இது தொடர்பில் அமைச்சருடன் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினேன்.
පැහැදිලිවම මේක පිටිපස්සේ දේශපාලනය තියෙන.
ஒரு வாரம் அல்லது 2 வாரம் சென்றாலும் இலங்கையில் ரயில்கள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டாலும் இதனை சரி செய்வோம் என மக்களிடம் கூறுகின்றோம்.
අනිවාර්යයෙන්ම ඇමතිතුමත් එක්ක කතා කරා, ඒ අදාළ නිලධාරීන් සියලු දෙනාත් එක්ක කතා කරා. ජනතාවෙන් කියන්නේ සතියක් දෙකක් හරි ලංකාවේ කෝච්චි සම්පූර්ණයෙන් නවත්තලා හරි අපි මේක හදනවා.
அதனை உரிய முறையில் செய்ய வேண்டும். சிறு சிறு காரணங்களினால் ரயில் சேவையை ரத்து செய்ய இடமளிக்க முடியாது.
ඒක ඒ විදිහට කරන්න ඕනේ. මොකද නැත්තම් මේක දිගින් දිගටම පොඩි පොඩි කාරණා නිසා දුම්රිය කැන්සල් වෙන්න, අවලංගු වෙන්න ඉඩ දෙන්න බෑ.